Hi everybody, welcome to our channel. இன்றைய காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மத்திய பிரதேசத்தில் ஒரு இளம் தம்பதியருக்கு நடந்த ஒரு திகில் நிறைந்த அமானுஷ்யமான சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தாலோ அல்லது சேனலுக்கு புதுசாக வந்திருந்தாலோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய பிரதேசத்தில் பாவுரான்னு ஒரு நகரம் இருக்குது. அந்த நகரத்தில் சிவராஜ் சோப்ரோன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பருத்தி ஆலை வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கார். அவருக்கு மனைவி இல்லை, ஒரே ஒரு மகன் மட்டும்தான். மகன் பேர் தீபக். தீபக் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாப்புல. இந்த மாதிரி போயிட்டுருக்கு. அப்பாவும் பிள்ளையும் மட்டும்தான் இருக்காங்க வீட்டிலே, அம்மா இல்லை. ரெண்டு பேரும் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி தீபக் வந்து வேலைக்கு போகிற நேரம் போல் மிச்ச நேரமெல்லாம் பருத்தி ஆலையில் வந்து அப்பாவுக்கு உதவியாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல. இந்த மாதிரி ரெண்டு பேரோட வாழ்க்கையும் போயிட்டுருக்கு. ஒரு நாள் தீபக் என்ன பண்ணுறாருன்னா, அவர் கம்பெனியில் புதுசாக ஒரு பொண்ணு ஜாயின் பண்ணுது. அந்த க பொண்ணை பார்க்குறாரு. அந்த பொண்ணை பார்த்தோட்டே இந்த ஒரு பரவச நிலை அடைகிற மாதிரி இந்த தீபக்கு உள்ளுக்குள்ளே ஒரு உணர்ச்சி வந்துருச்சு. அந்த பொண்ணை பார்க்கணும், அதுகிட்ட பேசணும், அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்துருச்சு திடீர்னு. ஒரு இப்படி போயிட்டு இருக்கையில் ஒரு நாள் அந்த பொண்ணுக்கிட்ட பேச ட்ரை பண்ணுறாரு. அவர்னால் முடியலை. இருந்தாலும் பதஷ்டத்தில் கை காலெல்லாம் நடுங்குது. இருந்தாலும் ஒரு தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு போய் அந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிறாரு. நான் உங்களை லவ் லவ் பண்ணுறேன், காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பொண்ணு ஆரம்பத்தில் ஏற்றுக்கலை. அப்புறம் போக போக ஏற்றுக்கிட்டு ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. இந்த லவ் பண்ணுற விஷயம் இந்த சிவராஜ் சோப்ராவுக்கு தெரிய வருது. யாருன்னா அந்த தந்தை, அதான் தீபக்கோட அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. தெரிய வந்தொட்டி அந்த சிவராஜ் சோப்ரோ இந்த காதலுக்கு எந்த வித எதிர்ப்பும் தெரிவிக்கலை. அப்படி இருந்தும் அந்த அந்த பையன் வந்து லவ் பண்ணுற பொண்ணு பார்த்தீங்கன்னா ஜான்சி, அந்த பொண்ணு பேர் ஜான்சிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த பொண்ணு ஒரு கிறிஸ்டின். அந்த கிறிஸ்டினாக இருந்தும் இந்த சிவராஜ் சோப்ரோ வந்து எந்த வித எதிர்ப்பும் தெரிவிக்கலை. ஒரு ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு தன் மகனின் காதலுக்காக பரிபூர்வமாக அந்த பெண்ணை ஏற்றுக்கொண்டு இந்த பாவுரா நகரமே வியக்கிற அளவுக்கு ரெண்டு பேருக்குமே கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுது. கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்க ஊர் வழக்கப்படி கல்யாணம் ஆனொட்டி அந்த மணமகன் வந்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடாது, அதாவது அவங்க குடும்பத்தில் அவங்க அப்பா கூட இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு வழக்கம் வச்சுருக்காங்க. அதனால் இந்த தீப் இந்த தீபக் பார்த்தீங்கன்னா அவரோட இல்லற வாழ்க்கையை தொடங்குறதுக்காக போபால் நகரத்தில் உள்ள ஒரு அழகான பெரிய வாடகை வீட்டுக்கு போகிறாரு. அந்த வீடு பார்த்திங்கன்னா அழகாக செம்மையாக இருக்குது. ஆனால் வாடகை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் இருக்குது. அந்த வீட்டில் தான், அந்த வாடகை வீட்டில் தான் அவங்க ரெண்டு பேரும் அவங்களோட வாழ்க்கையை தொடங்க போகிறாங்க. அதேமாதிரி சந்தோஷமாக போய்கிட்டு இருக்குது. ஒரு நாள் திடீர்னு பார்த்தீங்கன்னா தீபக்கு தூக்கத்தில் எழுந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. மனைவி வந்து கூப்பிட கூப்பிட நிற்காம அவர் பாட்டுக்கு எந்திரிச்சு ரோட்டில் நடந்து போயிட்டுருக்காரு. உங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, பதஷ்டமாயிட்டாங்க. மறுநாள் காலையில் தீபக்கிட்ட ஏன் நைட்டு இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் எப்படி பண்ணுறேன், நல்லா தானே இருக்கேன், நான் பாட்டுக்கு தூங்கி இப்போ தானே எந்திரிக்கிறேன் அப்படின்னு கேஷுவலாக பேசுகிறாரு. அவங்களுக்கு ஒன்றும் புரிபடலை. அவங்க அவங்களும் சேர கேஷுவலாக விட்டுறாங்க. இப்படியே போயிட்டே இருக்குது. ஒரு நாள் திடீர்னு பார்த்தீங்கன்னா இவங்க அந்த தீபக்கோட மனைவி வந்து தூக்கத்தில் கெட்ட கெட்ட சொப்பனம் கண்டு எந்திரிச்சு அலற ஆரம்பிச்சிருக்காங்க.
தீபக் ஒரு பக்கத்து நடக்க ஆரம்பிச்சிருக்காரு, அவங்க மனைவி ஒரு பக்கத்து அலற ஆரம்பிச்சிருக்காங்க. வீட்டில் என்ன நடக்குதுன்னே மனைவிக்கும் புரியலை, கணவருக்கும் புரியலை. இந்த மாதிரி ஒரு குழப்பத்தோடு இருக்கிறாங்க ரெண்டு பேருமே. இது மட்டும் இல்லாமல் அங்கே இந்த வீட்டில் அடிக்கடி கெட்ட துர்நாற்றம்லாம் வீச ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டு பேருக்குமே ஒன்றுமே புரிபடலை, என்ன நடக்குது இங்கே, ஏன் நமக்கு இப்படிலாம் நடக்குது அப்படிலாம் ரெண்டு பேரும் குழம்பி போயிருக்காங்க. அதோடு இல்லாமல் அவங்க கேஷ்லாம் விட்டுட்டு அதோட அதோட அவங்க வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. இப்படியே போயிட்டுருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நைட்டு கணவன் மனைவி ரெண்டு பேருமே தூங்கிட்டு இருக்காங்க. திடீர்னு நைட்டு ஒரு மணி இருக்கும். இந்த ஜான்சி, அதான் அந்த கூட மனைவி இருக்காங்கள்ல, அவங்க வந்து திடீர்னு எப்பவும் போல் கெட்ட சொப்பனம் கண்டு எந்திரிச்சு தூக்கி வாரி போட்டு எந்திரிச்சு அலறி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எந்திரிச்சு கத்துனது மட்டும் இல்லாமல் தீபக்கு கூப்பிட்டு நடந்ததை சொல்லியே ஆகணும் அப்படிங்கிறக்காக அந்த கனவை சொல்கிறதுக்காக தீபக் எழுப்பி அந்த கனவை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது பக்கத்தில் இருக்குது தீபக் இல்லைன்னு. உண்மையிலே தீபக் அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா, அன்னைக்கு நைட்டு வழக்கம் போல் தீபக்கு தூக்கத்தில் எந்திரிச்சு நடந்து போயிருக்காப்புல ரோட்டில். இந்த பித்து பிடிச்சி என்ன நடக்குதுன்னு, தூக்கத்தில் நடக்குது என்ன நடக்குதுன்னு தெரியாமல் போவாங்கள்ல, அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கையில ஒரு கார் இடித்து கையில் ரைட்டு ஹேண்டில் ஃப்ராக்சர் ஆகி ஹாஸ்பிட்டல் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க தான் சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டு மறுநாள் காலையில் தான் வந்திருக்காங்க. அந்த மறுநாள் காலையில் வந்தோட்டி இந்த சம்பவத்தை வந்து எல்லோரும் சொல்லுவோம். இந்த ஜான்சிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. அப்போ நைட் நம்மக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தது யார், அந்த தீபக் யார், அது நம்ம பிரம்மையா இல்லை நம்மளா சொப்பனம், அதுவும் கனவு தானா, அப்படி எதுவுமே தெரியாமல் அந்த மனைவி ஜான்சி வந்து ரொம்ப குழம்பி போயிடுறாங்க, ரொம்ப அப்செட் ஆகிடுறாங்க. ஒரு ஒரு வாரமும் வேலைக்கும் போகல. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கவும் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இருக்கிறாங்க. இந்த மாதிரி குழம்பி போயிருக்காங்க. குழம்பி போயிருக்கையில் தான் எதிர்த்தாப்புல ஒரு வேலைக்கார பெண்மணி போகிறாங்க. அந்த வேலைக்கார பெண்மணி அந்த மாதிரி பக்கத்தில் தேவாலயம் ஒன்று இருக்குது, தேவாலயத்தில் மாதர் கிராப்ட்னு ஒருத்தர் இருக்கார், அவரை போய் பாருங்கள், உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும் அப்படின்னு அந்த பெண்மணி சொல்லிட்டு போகிறா. இவங்க யார் அந்த மாதர் கிராப்ட் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்த மாதர் கிராப்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சிறு வயதிலேருந்தே தேவாலயத்தில் கிறிஸ்துவுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவங்க. அவங்க வாழ்க்கையோட பெரும் பகுதியை கிறிஸ்துவுக்கு ஜெபம் பண்ணியே கழிச்சவங்க. அவங்களால இறை இறையருளால் அவங்களால எல்லா பிரச்சனையுமே தீர்க்க முடியும். அந்த மாதிரி உள்ளவங்க தான் மாதர் கிராஃப்ட்டு. ஜான்சிங்கிற பெண்ணுக்கு இந்த மாதர் கிராஃப்ட் பற்றி கேள்விப்பட்டோட்டி தீபகை கூட்டிகிட்டு தேவாலயத்துக்கு போகிறாங்க. தேவாலயத்துக்கு போய் அந்த மாதர் கிராஃப்டை சந்தித்து இந்த மாதிரி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அவரும் கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. கேட்டுட்டு சிறிது நேரம் கழித்து அவர் தியானத்துக்கு போயிடுறாரு. தியானத்தில் இருக்கார் கொஞ்ச நேரம். தியானத்தில் இருந்து எழுந்து வந்து பைபிளை எடுத்து ஒரு சில வாசகத்தை படிக்க ஆரம்பிக்கிறாரு. முடித்து விட்டு கண்ணை மூடிக்கொண்டு இந்த தீபக்கை கூப்பிட்டு, நீங்கள் உடனடியாக அந்த வீட்டை காலி செய்யுங்கள், அங்கே கெட்ட ஆத்மா இருக்குது, ஒரு தற்கொலை செய்து கொண்ட ஒரு இளைஞரின் வாலிபரின் ஆத்மா வந்து அங்கே சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னு அந்த மாதர் கிராஃப்ட் சொல்கிறாரு. என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம், அங்கே ஒரு நிறைவேறாத ஆசைகளுடன் கூடிய ஒரு வாலிபர் வந்து தூக்கு போட்டு அங்கே இறந்து இருக்கிறாரு. அதனால் அவரோட ஆத்மா தான் இங்கே சுற்றிக்கிட்டு இருக்குது, நீங்கள் உடனடியாக அந்த வீடை காலி பண்ணுங்க அப்படின்னு இந்த மாதர் கிராஃப்ட் சொல்கிறாரு. அப்போ தான் தீபக்கு புரிபடுது, எதுக்கு இந்த வீடு மட்டும் அழகாக இருக்குது, பெருசாக இருக்குது, விலை இதுக்கு மட்டும் ஏன் கம்மியாக இருக்குது வாடகை அப்படின்னு. அப்போ தான் தீபக் இது உடனே தீபக் வந்து அந்த வீட்டு உரிமையாளரை போய் பார்க்குறாரு. இந்த மாதிரி நடந்ததெல்லாம் சொல்லி கேட்குறாரு, இதெல்லாம் உண்மையானு. அந்த இவர் தீபக் கேட்ட கேள்வியில் அந்த வீட்டு உரிமையாளருக்கு வந்து தூக்கி வாரி போடுது. எப்படி இவருக்கு உங்களுக்கு இதெல்லாம் தெரியும், அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. ஆமாம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வாலிபர் இங்கே தூக்கப்பட்டு இறந்துட்டார், இது யாருக்குமே தெரியாது, உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுன்னு கேட்குறாரு. இவங்க உடனே எதுவுமே பதில் சொல்லாமல் அந்த வீட்டை காலி பண்ணிவிட்டு வேறு ஒரு வீட்டுக்கு போயிடுறாங்க. அந்த வீட்டிலேருந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்களோட இல்லற வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதோட அவ்வளோதான் அந்த கதை முடியுது. அந்த கதையோட பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்ன தான் ஒரு பெரிய பொருளாக இருந்தாலும் குறைச்ச விலைக்கு கொடுக்குறாங்கன்னு ஏமாந்து வாங்கிடாதீங்க. அதோட பின்னணியில் என்னென்ன இருக்குது அதை நல்லா ஆராய்ச்சி பண்ணி வாங்குங்க. ஓகே, இது மாதிரி அடுத்த ஒரு நல்ல ஸ்டோரியில் சந்திப்போம். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Green flash சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.